தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளவரியா மனம் தரும் தெய்வ ஒடியும் தரும் நெஞ்சில் நெஞ்சமில்லா இனந்தரும் கணந்தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வராத நட்பும் குன்றாத இளமையும் கடிபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தனமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத குடையும் கோணாத கோலும் துன்பமில்லாத வாழ்வும். ஆதிலட்சுமி தானியலட்சுமி கஜலட்சுமி சந்தானலட்சுமி விஜயலட்சுமி வீரலட்சுமி சௌபாக்கியலட்சுமி போற்றி. வையம் தகலியாய் வாருமே ஐயா இன்புருமாய் நாண சுடல் வெற்றினே நாராயணுக்கே நாண தமிழ் புரிந்த நான். ஆதிலட்சுமி தானிய கஜலட்சுமி சந்தானலட்சுமி வருவாய் வருவாய் மறுவாய் மலராய் மணியாய் வருவாய் வருவாய் குருவாய் குகனே. ஓம் மகாலட்சுமி ஆதிலட்சுமி தானிய கஜலட்சுமி விஜயலட்சுமி வீரலட்சுமி சௌபாக்கியலட்சுமி போற்றி.